வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரியனை எடுத்துக்கோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில தான் இருக்கார். சூரியன் ராசியில இருந்தால் நல்ல தைரியம், தன்னம்பிக்கை வந்து கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்களை நாம் செய்யணும்னு தோணும், அல்லது அரசாங்கத்தில் ஏதாவது உதவிகள் வாங்கணும்னு தோணும், அல்லது ஏதாவது சர்டிஃபிகேட் மாற்றுறது, இல்லைன்னா வேலை வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்யணும்னு தோணும். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நடக்குங்க. ஒரு சிலருக்கு அந்த தலைவலி, வைத்த வலி, காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது உடல் உபாதை வந்து கொஞ்சம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதம் வந்து பயண அலைச்சல்கள் வந்து நிறையா இருக்கும். ஒரு இடத்துல வந்து உங்களால் இருக்க முடியாது, இங்கேயும் அங்கேயும் எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். அதனால ஒரு சிலர்லாம் வேலைக்கு கூட அடிக்கடி லீவு போடுற மாதிரி வரலாம். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழிலை கூட சரிபட செய்ய முடியாமல் தொழில் ஸ்தாபனங்களுக்கு லீவு விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட இந்த மாதம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் உள்ள மாதம்தான். ஒரு சிலருக்கு சொந்த பந்தத்தினுடைய மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சி வந்து ஏற்கனவே இருக்கும். அந்த வெறுப்பை சரி பண்ணணும், பிரிஞ்ச சொந்த பந்தங்களோட சேரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இந்த மாதம் வரலாம். சிலருக்கு கல்வி சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வரும். ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்திருப்பீங்க, இடையில வந்து உங்களுடைய கல்வி பாதியில் நிப்பாட்டி இருந்திருக்கலாம். இப்போ மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரலாம். அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்க உங்களுடைய கல்வி பற்றிய சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். பிள்ளைங்களை அப்படி படிக்க வைக்கணும், இப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நினைக்கிறது. ஸோ அந்த கல்வி சார்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து கொஞ்சம் இருக்கும். இரண்டாம் அதிபதி நீச்சமாக போகிறாரு, ஏழாம் அதிபதியும் நீச்சமாக போகிறார். அதாவது செவ்வாய் தான் நீச்சமாகிறது. ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் வருவார், நீச்சமாவார். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும். அதாவது கேட்ட இடத்துல பணம் டக்குன்னு கிடைக்காது, நமக்கு வரவேண்டிய பணமாக இருந்தாலும் டக்குன்னு வந்து கிடைக்காது. ஒரு சிலருக்கு வேலை இருக்காது, அதனால வருமானம் வராது. ஒரு சிலருக்கு வேலை இருக்கும், வேலை இருந்தாலும் கூலி கிடைக்காது, பார்த்துக்குங்க, சம்பளத்தை நிப்பாட்டி வச்சுருவாங்க. அப்போ இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்குங்க. சிலருக்கு வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருது இல்லை, அந்த கருத்து வேறுபாடு வருது, சண்டை சச்சரவு வருது, ஏதாவது பிரிவினைகள் ஏற்படுறது, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கூட வாய் பேசாமல் கோபத்தில் இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சிலருக்கு வரும். ஆக பொருளாதாரத்தில் பிரச்சனை வரவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருக்கும். அல்லது கணவன் மனைவி உறவில் பிரச்சனை வந்தால் பொருளாதாரம் வந்து நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவை வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த போலீஸு, இராணுவம் அந்த மாதிரி இருக்குல்ல, விவசாயம் சார்ந்த துறைகள், மருத்துவம் சார்ந்த துறைகள், அதில் ஏதாவது வேலை கிடைக்கும். அல்லது அந்த துறைகளில் ஏதாவது நம்ம சொந்த தொழில் செய்யணும்னு நினச்சா கூட செய்யலாம்.
குரு பகவானை பொறுத்தளவுக்கு அஷ்டமத்தில் தான் இருக்குது. குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறது இந்த பணத்தினால வந்து பிரச்சனையை கொடுக்குங்க. பணத்தினால பிரச்சனைனா நம்ம யார்ட்டையாவது பணத்தை கொடுத்தாலும் வராது, வாங்கினாலும் கொடுக்க முடியாது. அதனால சண்டை சச்சரவு தான் வரும். அதே மாதிரி நகையும் அப்படி தான். ஏதாவது ஒரு வகையில் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருவோம், அல்லது திருப்ப முடியாமல் ஏலம் போயிடும். அந்த மாதிரியான விஷயத்த குரு செய்வார். அதே மாதிரி கோவில்னால தொந்தரவு, ஏதாவது கோயிலுக்கு போகிற போது தடங்கள் வரும். குழந்தைனால தொந்தரவு, ஸோ குழந்தைங்களை பற்றி ஏதாவது நம்ம கவலைப்படுறது, குழந்தைங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் செட் ஆகாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தையும் செய்வார். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பேங்க்னால பிரச்சனைன்னு வரும். பேங்க்னால பிரச்சனைனா நம்ம லோன் வாங்கியிருப்போம், கட்டலை அப்படின்னா அவங்க நோட்டீஸ் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி. ஒரு சிலருக்கு மட்டும் கோர்ட்டுனால பிரச்சனைன்னு இருக்கும். கோர்ட்டுனாலன்னா ஏதாவது ஏற்கனவே வம்பு வழக்குகள் வந்திருக்கும், அதனால தொந்தரவுகள் இருக்கும். அதை தான் வந்து அந்த குரு செய்வார். அதே மாதிரி அஷ்டமத்தில் குரு இருக்கிற போது வாகன போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம கீழே தள்ளி விட்டுரும், கீழே விழுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் போக்குவரத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஐந்தாம் அதிபதி தான், புத்திரஸ்தானாதிபதி. பொதுவாக ஐந்தாவது இடத்துல வந்து சனி இருக்கக்கூடாது. ஐந்தாவது இடத்துல சனி இருந்தாலே அது வந்து புத்திர தோஷம்னு சொல்லுவோம். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சில பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது அந்த வாழ்க்கை சூழ்நிலையில் வந்து ஏதாவது கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிரும் உங்களுக்கு. அதே போல் ஒரு சிலருக்கு குழந்தைங்களை பிரிகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். குழந்தைங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து வெளியூரில் வேலை கிடைக்கலாம், வெளியூரில் படிக்க போகலாம், அதனால கூட பிரிவினைகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் பிள்ளைகளோட வந்து கருத்து வேறுபாடு வந்துடும் நிறையா. கருத்து வேறுபாடுன்னா அவங்களுக்கு நமக்கு செட் ஆகாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் நாம் தப்பிச்சிடலாங்க. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு ஆறாவது ராசியில் இருக்குது. நோய் கடன் பகையெல்லாம் தீக்கணும்னு இருக்கு, தீர்த்து வைப்பார். ஒரு சிலருக்கு மட்டும் தசாபுத்தி சரியில்லைன்னா நோய் கடன் பகையை வந்து உருவாக்கியும் விட்டுருவார். ஏற்கனவே துலா ராசிக்காரவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல் இருக்கும், நிறைய சிரமம் இருக்கும். அதே மாதிரி கடன் காட்சி பிரச்சனையும் நிறையா இருக்கும். எப்படா கடன் அடைப்போம்னு சொல்லியிருப்பீங்க, எப்படா இந்த கடன் பிரச்சனை வந்து நம்மளை விடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும், கவலை இருக்கும். ஆனால் அதெல்லாம் மாறும், படிப்படியாக மாறும். மாறுறதுக்குடைய காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை, சீக்கிரத்திலே இருக்குது. அதனால் அமைதியாக பொறுமையாக இருங்க. கேது பகவானை பொறுத்தளவுக்கு சரியாக தூங்க விடாது, அவ்வளோதான். மற்றபடி வேறு தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு இருக்காது. ஆக துளாராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கோச்சார கிரகங்கள் வந்து ஒரு நார்மலாக தான் இருக்குது. நார்மலாக இருந்தால் கூட போதும் நமக்கு. ஆக துளாராசிக்காரவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் பல நற்பலன்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி துலாம் ராசி நண்பர்களே.